வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல்மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் அமையப்பெற்ற ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் பொதுவான வினாக்கள், கேத்திரகணித வினாக்களை தவிர மற்ற அனைத்து வினாக்களும் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தராக்கி இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கூடுதலான புள்ளிகள் பார்க்குறதோடு சரி, அந்த கொமெண்ட் பாக்ஸை பார்க்குறதும் இல்லை, பதிவிடுறதும் இல்லை. அதை அப்படி இல்லாமல் நீங்கள் எத்தனை பார்த்துருக்குறீங்களா, அது உங்களுக்கு பயன்பெற்றிருக்காண்டா தான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் போடையிலும். ஸோ கட்டாயம் அது என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை பிள்ளை, நீங்கள் யார்கிட்ட வீடியோ பார்த்து உங்களை பயனுள்ளதாக உணர்ந்தீங்களோ அந்த வீடியோக்கு கீழே குறைஞ்சபட்சம் கருத்தையாவது கட்டாயம் பதிவிடுங்க. அப்போ தான் மற்ற பிள்ளைகளுக்கும் அது வந்து சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் 10, 11 வகுப்புகளுக்கான zoom மூலமான கணித வகுப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிகவும் பயனுள்ள வகுப்பு. இப்போ எல்லாருக்கும் பயனுள்ள வகுப்பாக இருக்குமோன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் இணைஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்கள் வந்து இதை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை. ஏனென்றால் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற பிள்ளைகளால் கட்டாயம் இதை பயனுள்ளதாக, இந்த வகுப்பை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இணைந்து பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். அதோடு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவே கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெருசு, கட்டாயம் இதை வந்து zoom மூலமான வகுப்பில் தான் கலந்துரையாடணும். வகுப்பில் கலந்துரையாடுறது உங்களுக்கு மட்டுமில்லை, மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குமெண்டா கட்டாயம் உங்களோட அதை வந்து வகுப்பில் கதைப்பேன். அது உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் அந்த விடயங்கள் எங்களோட குழுக்களில் இருக்கிற அந்த சூமில் இல்லை இணைந்து கொள்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வகுப்பு வந்து பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த குழுக்களில் பதிவிடுற விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, அதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சார் இந்த பேப்பரை தாங்கோ, அந்த பேப்பரை தாங்கோ, இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுங்கோண்டு அந்த என்னுடைய சூமில் கேட்காத பிள்ளைகளுக்கு என்னால் உண்மையாக ஹெல்ப் பண்ண முடியாத சூழலில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணும். அந்த அடிப்படையில் சூமில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் எந்த பேப்பர் கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இல்லைண்டு இல்லை, ஏன்னா அது என்னுடைய கடமைப்பாடு. என்ன அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துட்டு கட்டாயம் அந்த பிள்ளைக்கு தேவையான விடயத்தை என்னால் இயலுமான விடயத்தை நான் செய்து கொடுக்கணும். ஆனால் வேறு ஒரு ஆள்கிட்ட வகுப்புக்கு போகிறது, ஆனால் என்னிட்ட வந்து தான் டவுட்டை கேட்குறது அப்படின்னு இருக்கிறது சரியில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேளுங்க. யூடியூப்பில் சந்தேகங்கள் இருக்கிற வீடியோ இந்த சந்தேகங்களை கிளியர் பண்ணி தரேன் பிள்ளைகள். அதை நீங்கள் அப்படியே யூடியூப்பை பார்த்து கிளியர் ஆகுங்க. அதில் எனக்கு ஒரு விதமான கட்டணம் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் உங்கள் கட்டணம் கட்டி எங்கே வகுப்புக்கு போகிறீங்களோ அவர்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்ன வந்து கஷ்டப்படுத்தாங்க. என்னட்ட வர்றதுன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் பண்ணி உங்களை மிகவும் தெளிவான முறையில் கணிதம் புரிதலோட கற்றுக்கொள்றதுக்கு கட்டாயம் உதவியாக இருப்பேன். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஏழாவது வினா கூட்டல் விருத்தி தொடர்பான வினா. இப்போ நாங்கள் கூட்டல் விருத்தி தொடர்பான வினா தான் நாங்கள் இந்த இறுதி பரீட்சையிலையும் கூட தாக்கம் செலுத்தும். அதாவது பெருக்கல் விருத்தி என்ற ஒரு பாடம் நாங்கள் தரம் 11ல படிப்போம். ரெண்டாலும் பெருக்கல் விருத்தியில பெரிய அளவு பங்களிப்பு இல்லை. ஏன் கூட்டல் விருத்தி தான் எங்களோட நடைமுறை வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டிருக்கிறதால பெருக்கல் விருத்தி சம்பந்தப்படையில்லை அப்படின்னு நான் சொல்லலை, பெருக்கல் விருத்தியும் சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனால் கூட்டல் விருத்தி ஓட்டளவுக்கு இல்லை. கூட்டல் விருத்தி இந்த பங்களிப்பு கொஞ்சம் கூடவா இருக்கும். ஸோ கூட்டல் விருத்தி தொடர்பான கேள்வி தான் எங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல இந்த இடத்துல பெரிய தாக்கம் செலுத்தும். கூட்டல் விருத்தி தொடர்பாக இருக்கிற சூத்திரங்கள் நமக்கு தெரியும். ஏன்னா இங்க சூத்திரத்தை பயன்படுத்தி செய்யறது தான் இங்க தேவையான ஒரு விடயமா இருக்கும். ஸோ கூட்டல் விருத்தி தொடர்பான சூத்திரம் என்றா டிஎன் சூத்திரம் இருக்கு. அதாவது எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரம். அதை பல விதத்துல பயன்படுத்தலாம். எண்ணாம் உறுப்பை காண்றதுக்கும் பயன்படுத்தலாம், இது எத்தனையாம் உறுப்புன்றதை காண்றதுக்கும் பயன்படுத்தலாம், ஏ காண்றதுக்கு பயன்படுத்தலாம், டிஏ காண்றதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரம் அது தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் பயன்படுத்துவோம். டிஎன் சமன் A plus N minus 1 into D அப்படின்றது டிஎன் சூத்திரம். அடுத்தது எஸ்என் சூத்திரம். எஸ்என் என்றது என் உறுப்புகளின் கூட்டுத்தொகை, சம்மன் சொல்லுவோம். என்ன என் உறுப்புகளின் கூட்டுத்தொகை ரெண்டு வடிவத்துல அந்த சூத்திரம் இருக்கு. நேரடியாக வந்தது எஸ்என் சமன் n by 2 A plus L என்ற சூத்திரம் தான் முதலாவது சூத்திரம். ஆனா நாங்கள் அந்த எல் என்றது கடைசி உறுப்பு, கடைசி உறுப்புக்காக இது அப்படியே பிரதியிடும் போது அடுத்த சூத்திரம் பெற்றுக்கொண்டிருக்கோம். என்று அதை தான் நாங்கள் பொது வித்தியாசம் இருக்கிற மாதிரி இருக்கிற சூத்திரம் தான் நமக்கு சுகம். ஸோ அதை தான் நாங்கள் பயன்படுத்துறது. எஸ்என் சமன் n by 2 2a plus n minus 1 into d என்றது ரெண்டாவது சூத்திரம். இந்த மூன்று சூத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டிஎனுக்கு ஒரு சூத்திரம், எஸ்எனுக்கு ரெண்டு சூத்திரம். தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்துறது, பொருத்தமான சூத்திரத்தை பயன்படுத்தினோம்னா எங்களுக்கு கேள்வி செய்யறதும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ரைட், இப்ப கேள்விகளை வருவோம். கேள்வி என்னென்னா, வெளியரங்கு ஒன்றில் ஆசனங்கள் வட்ட வடிவில் அடுக்கப்பட்டுள்ளது. வெளியரங்கு என்ன, உள்ளரங்கு என்னன்னா, இப்ப மேடைகளை வந்து இப்ப ஒரு ஹோலுக்குள்ள செட் பண்ணியிருந்தா அது உள்ளரங்கு, உள்ளக அரங்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நாங்க பொதுவா பாக்குற மண்டபங்கள் எல்லாம், இந்த பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே என்னவா இருக்கும், எங்களுக்கு இந்த உள்ளக அரங்குன்னு தான் சொல்றது. உள்ளக அரங்கு நிகழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வெளியரங்குன்னா சில நீங்க அந்த என்ன சொல்றோம், சனசமூக நிலையங்கள் இந்த வெளியரங்குன்னு சொல்லுவாங்க. மேடை மட்டும் வெளியில இருக்கும், மற்றபடி பெரிய ஒரு மைதானம் மாதிரி தான் இருக்கும். நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆசனங்களை அடுக்கிக் கொள்ளலாம். சில நேரம் நின்று கொண்டும் பார்க்கலாம், இல்ல ஒரு விளையாட்டு போட்டி நடக்கலாம். அதைத்தான் நாங்கள் வெளியக அரங்குன்னு சொல்லுவோம். வெளியரங்கு ஒன்றில் ஆசனங்கள் வட்ட வடிவில் அடுக்கப்பட்டுள்ளது. அதன் முதலாம் நிறையில் 10 ஆசனங்களும் அதன் பின் உள்ள ஒவ்வொரு நிறையிலும் முந்திய ஆசனங்களின் எண்ணிக்கையிலும் 3 ஆசனங்கள் கூட உள்ளவாறு அடுக்கப்பட்டுள்ளது. அரைவட்ட வடிவம் இல்ல, வட்ட வடிவம் இங்க சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ நான் இங்கே வினாவுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த விடயத்தை சொல்றேன். வினா இலக்கம் 7, கட்டாயம் வினா இலக்கம் கவனமா இருக்கணும். வினா இலக்கம் 7 வட்ட வடிவில் அடுக்கப்பட்டிருக்காம். முதலாவது ஆசனம் வந்து எங்களுக்கு முதல் உள்ளுக்குள்ள இருக்கிற ஆசனம் வந்து எங்களுக்கு 10. முதலாவது நிறையில் 10 நிறை அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. இன்னும் வட்ட வடிவில் தான் சொல்லியிருக்கு. அரை வட்ட வட்ட வில் வடிவில். ஓ வில் வட்ட மண்டி இல்லையா? நாங்க வட்ட மண்டு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா மேடை இருந்தா வட்ட வடிவில் என்னென்னு மேடையை பார்க்கலாம். ஸோ இதுல வெளியரங்கு மேடை இருக்கு, நாங்கள் அதை படமாக்குறேன். இதுல முதலாவது நிறை இருக்கு. முதலாவது நிறையில 10 ஆசனங்கள் அடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது நிறையில எங்களுக்கு அதை விட முதலாவது நிறையை விட 3 ஆசனம் கூடவா இருக்குது. அப்ப 13 ஆசனம் அடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது நிறையில எங்களுக்கு அதை விட 3 ஆசனம் கூட 16 ஆசனங்கள் அடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே ஆசனங்கள் ஒரு கூட்டல் விருத்தியில இருக்கிற மாதிரி அடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நான் அந்த கேள்விக்கு விட பிறகு கொடுப்பேன். நான் இதை ஒரு விடயமா எழுதுறேன். முதலாவது நிறையில 10 கட்டாயம் இதை திரும்ப கொடுக்க வேண்டியிருக்கும். 13 16 அப்படியே போயிட்டு இருக்க போகுது. இதுதான் அந்த கேள்வி. ரைட், ரோம் இலக்கம் 1க்கு வருவோம். இது வந்து நம்ம எங்கட புரிதலுக்கு தேவை. இது எங்கட எக்ஸாம் பேப்பர்ல எழுதலாம், இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்பதான் நாங்கள் அதிலேயே பார்த்து பார்த்து செய்யறது எங்களுக்கு சுகம். இந்த வேறு இடத்துல எழுதுறதை விட முதல் 4 நிறைகளிலும் அடுக்கப்பட்டுள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை தனித்தனியே எழுதுக. முதலாவது நிறையில எத்தனை, ரெண்டாவது நிறையில எத்தனை, மூன்றாவது நிறையில எத்தனை, நாலாவது நிறையில எத்தனை என்று தனித்தனியே கொடுக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா நாங்கள் இது பொதுவாக இந்த தனித்தனியே எழுத சொல்லி சொல்றையில முறையே எழுதுக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முறையே எழுதுகன்றதுதான் கூட்டல் விருத்தியில இருக்கும். நாங்கள் இங்க தனித்தனியே என்று சொன்னதால நான் முறையே எழுதையில முதலாம் நிறையில் 10, இரண்டாம் நிறையில் 13. நீங்க சார் நான் இப்படி எழுதல சார், நான் முறையை எழுதியிருக்கேன், அதாவது ஓர்டர்ல எழுதியிருக்கேன், அது பிரச்சனை இல்லையா. மூன்றாம் நிறையில் எங்களுக்கு 16, நாலாம் நிறையில் 19. ஏன்னா அந்த தனித்தனியே என்ற சொல்லுந்த அர்த்தம் தனித்தனியே தான் கொடுக்கணும். அந்த அடிப்படையில 10, 13, 16, 19 டொட்டொட்டும் போட்டு விடுறேன். டொட்டொட் போடுறது என்ன, அங்காலையும் இதே மாதிரி போகுது அப்படின்றதுக்காக டொட்டொட்டும் போட்டு விடுறேன். இதுல இந்த விட கொடுத்தாலும் சரி, இந்த விட கொடுத்தாலும் சரி, சரிதான், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த கேள்விக்கு போவோம். மேலே கூறப்பட்ட நிறைகளில் உள்ள ஆசனங்கள் ஒரு கூட்டல் விருத்தியில் உள்ளது எனின், கூட்டல் விருத்தியில் மூணு உண்டா கூடுதண்டா கூட்டல் விருத்தியிலான இருக்கும். கூட்டல் விருத்தியில் உள்ளது எனின் 10வது நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை காண்க. நம்ம இப்படி ஒரு கேள்வி வந்தா நம்ம யோசிக்கணும், இதாண்டா எஸ் 10 டி 10. 10ஆம் நிறையில் உள்ள ஆசனம் இந்த விருத்தி இந்த 10வது உறுப்பா இருக்குமா இல்ல 10 உறுப்புகளின் கூட்டுத்தொகையா இருக்குமா? அதை யோசிச்சா விஷயம் முடிஞ்சு. ரைட், நீங்க சொல்லலாம் அது என்னவாக இருக்கும், டி 10 எஸ் 10.
T 10. அப்ப எந்த சூத்திரம் பயன்படுத்தணும் இல்லையா? டிஎன் சூத்திரம் பயன்படுத்தணும். சூத்திரம் கட்டாயம் நீங்க பாடமாக்கித்தான் ஆகணும், இதுல எந்த மாற்றமும் இல்லை. டிஎன் சமன் A plus N minus 1 into D. ஒரு பிள்ளை கேட்கலாம், சார் நான் இதை எப்படி 10 உறுப்புக்கான டெவலப் பண்ணி கொண்டு போனேன்டா 10ஆம் உறுப்பை காண்றேன், 10வது நிறையில் உள்ள ஆசனங்கள் இரண்டுக்கே போடுறேன்டா, உண்மையா சரி. ஆனால் இங்கு எதிர்பார்ப்பது இந்த பாடத்தை படிச்சதன் மூலம் இதுல நீ அதை எப்படி பயன்படுத்த போறன்றதுதான். டி 10 காண போற, எண்ணுக்கு பதிலா 10, ஏ முதலாம் உறுப்பு 10, n minus 1, n 10 n minus 1 நீ நேரடியாக போடலாம், அதை கட்டாயம் பிரதிக்கிட்டு மினக்கட்டு கொண்டிருக்கணும் இல்லை. n minus 1 9 தர டி 3 3 கூடுது. ரைட். இதுல சில எல்லா பிரதியிடலையும் கவனமா செஞ்சுட்டு அநியாயத்துக்கு மார்க்ஸ் இழக்கிறாக்கள் எப்படின்னா முதல்ல கூட்டிடுவான். 19 தர 3 பெரிய நம்பருக்கு போவான். இல்லையடா, கணித செய்கைகளின் ஒழுங்குல பெருக்கெல்லாம் முன்னுக்கு. இப்ப 10 அமைதியா இருக்கும், இது 27 ரெண்டு வரும். ஆகவே 37 அப்படின்றதோட விட்டுறாங்க. 37 ஆசனங்கள் இல்ல கதிரைகள் அப்படின்னு போடுவோம். ஏன்னா கேட்கப்பட்ட கேள்வி என்ன, எத்தனை ஆசனங்கள் என்றது அழகையும் போடுறது நல்ல, எத்தனை ஆசனங்கள். இவ்விருத்தியில் எண்ணாம் உறுப்பு 3 எண் சக 7 என காட்டுக. இது எங்களுக்கு 9ஆம் ஆண்டுலயே படிச்சுட்டோம். என்ன ஒரு விருத்தி, இந்த பொது உறுப்புன்னு சொல்றது 3 3 3 கூடி கொண்டு போனா 3. ஆனா 3 இந்த முதலாம் உறுப்பு 3, இது 10. ஆகவே அதை விட 7 கூட 3 சக 7. ஆனா அது எங்களுக்கு நேரடி விடையல்ல வர்றது. ஒரு நாளும் எங்களுக்கு அது நாங்கள் நேரையே போடுவோமே 9ஆம் ஆண்டுல. ஆனா 10ஆம் ஆண்டுல நேர போடிடாது. 10ஆம் ஆண்டுல என்ன செய்யணும்டா, திரும்ப இந்த கூட்டல் விருத்தி இந்த எண்ணாம் உறுப்புக்குரிய சூத்திரத்துல டிஎன் சமன் A plus N minus 1 into D என்ற சூத்திரத்துல ஏக்கும் டிக்கும் பிரதியிடுவோம், எண்ணுக்கு பிரதியிட மாட்டோம். ஏ வந்து 10 இருக்கும், என் தெரியாதானே, என் எத்தனையாம் உறுப்புக்கும் ஏற்ற மாதிரி தானே காண்றோம். 10ஆம் உறுப்புண்டேக்க 10 போட்ட மாதிரி இது எண்ணாம் உறுப்புக்கான கோவையை தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஸோ இங்க எண்ணுக்கு பதிலாக எண்ணையே தான் போட போறோம், தர 3. இப்ப இதை பிரக்கெட் உடைச்சு சுருக்கி அந்த விடைக்கு கொண்டு போறது. பிரக்கெட் உடைக்கணும்னா இந்த பிரக்கெட்டை பெருக்கி கொண்டிருக்கிற ஆளால சகவும் 3 சக மூண்டால பெருக்கணும். Very good. 10 சக 3 எண் சய 3 வரும். ஆகவே டிஎன் சமன், அதை நான் டிஎனை கொண்டு வந்து கொண்டிருக்கேன் பிள்ளைகள். டிஎன் சமன் 3 எண்ண முன்னுக்கு போட்டுறேன். எண் உறுப்பை ஒருமை, ஒருமை என்றது அச்சரம் இல்லாதால் ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். அதாவது இதுல கூட்டலோ கழித்தலோன்னு யோசிக்காங்க பிள்ளைகள், சேர்த்தல் என்று எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது இப்ப நான் ஒரு போட் ஒண்ணு நிக்குது, நேர் திசையில 10 ஹோர்ஸ் பவர் இன்ஜினை போட்டு இழுக்கிறேன், மறை திசையில 3 ஹோர்ஸ் பவர் இன்ஜின் இழுக்கு. ஸோ இந்த போட் எந்த பக்கம் கூடுதலான ஆட்கள் இருக்கோ அந்த பக்கம் தான் போகும். எத்தனை ஹோர்ஸ் பவர் இந்த பலத்துல போகும்னா இதை தாண்டி இருக்கிற 7 ஹோர்ஸ் பவரால தான் போகும். ஸோ 7. அப்ப ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டா 7, பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக 7. அப்ப நாங்கள் மூன்றாவது கேள்வி கேட்ட கேள்விக்கு விட கொடுத்தோம். சின்ன கேள்வி, ஒரு பெரிய கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்க மாட்டுது. பொதுவா இருக்கிறதுல சில கூட்டல் விருத்தி கேள்விகள் கொஞ்சம் சுத்துவாரம். ஆனா பொதுவான நீங்க கூட்டல் விருத்தி கேள்வி அவ்வளவு கஷ்டப்படுத்துறது இல்லை. 67 ஆசனங்கள் எந்த நிறையில் உள்ளது என காண்க. எந்த நிறையில் உள்ளன என காண்க. ரைட். ஸோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இந்த இடத்துல 67 ஆசனங்கள் இருக்கு. அது எங்கேயோ மேலே எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. மேல மேல போகத்தான் 67 ஆசனங்கள் கூட இடம் பெறும். 67 ஆசனங்கள் காண போடப்பட்டிருக்கு. அதை தாண்டியும் போகலாம். ஸோ 67ன்றது இந்த விருத்தி இந்த ஒரு உறுப்பு. இது எத்தனையாவது உறுப்பு என்று கண்டுபிடிச்சிட்டுண்டா அதுதான் அத்தனையாவது நிறையில இந்த 60. ஆகவே இதை நான் எண்ணாம் உறுப்பு என்று எடுத்து எண்ணாம் உறுப்புக்குரிய சூத்திரத்துல பிரதியிடுறேன். இல்லையண்டா என்ன ஒரு வழி இருக்குடா, நாங்கள் எண்ணாம் உறுப்புக்குரிய பொது உறுப்பு கண்டுபிடிச்சுக்கோம். ஸோ இந்த பொது உறுப்புல சமப்படுத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். நான் திரும்ப சூத்திரத்தை பயன்படுத்துறேன்னா பொதுவா 2 தரம் டிஎன் சூத்திரம் பயன்படுத்துற மாதிரி வரும். இங்க ஒரு தடவையே டிஎன் சூத்திரம் 3 தரம் வருதா. நான் டிஎன் சூத்திரத்தை பிரதியிட்டாலும் சரிதான் பிள்ளைகள், இந்த பொது உறுப்புக்கு சமப்படுத்தினாலும் சரிதானா. டிஎன் சமன் A plus n minus 1 into D. ஏன் நான் இப்படி போடுறேன்னா பொதுவான நீங்கள் ஒரு ஃபைனல் எக்ஸாம் கணக்கை பொறுத்த வரைக்கும் திரும்ப டிஎன் சூத்திரத்துல பிரதியிடுறது போலதான் இருக்கும். என்ன உறுப்பு தெரியும், என்ன உறுப்பு 67, ஏ 10, என் தெரியாது, n minus 1 D 3. Bracket உடைச்சி தான் தீர்க்கோணும் இல்ல, 10 அனுப்பிட்டு மூன்றால பிரிச்சுட்டு ஒன்றை கூட்டினாலும் விட வரும். இல்லை நான் நீங்கள் எல்லா பொதுவான பிள்ளைகள் செய்யற மாதிரி நானும் பிராக்கெட் உடைக்கிறேன். 10 இங்க இடம்பலம் மாத்திரம் அதே நேரம் இந்த பிராக்கெட் உடைக்க சக மூன்றால உள்ள பெருக்கினா சக 3 என் சய 3 சமன் 67. இவ்வளவு பேரும் அங்கே அனுப்புறேன். 3 என் சமன் 67. இந்த சக 10 அங்க போனா சய 10, சய 3 அங்க போனா சக 3. சமன்பாடை தாண்டி போகுது சார். இதுல இருந்து தாண்டி வந்தது, இங்க இடம்பலம் மாத்தினார், இங்க சமன்பாடை தாண்டி அனுப்புறேன். சய 3 சக 3, 10 கழிச்சு 57, 57 3 60. அப்ப 3 என் சமன் 60. என்ன காணணும்டா, சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால வகுத்து விட்டுறண்டா, சாரி மூண்டால, இருபுறம் மூண்டால வகுத்து விட்டேன்னா என் 20. 20 என் சமன் 20 விட இல்லை, கட்டாயம் விட கொடுக்கணும். ஆகவே 20ஆம் நிறையில், 20வது நிறையில தான் எங்களுக்கு என்ன இருந்தது, 67 ஆசனங்கள் போடக்கூடியதாக இருந்தது. 67 தாண்டிடும் அடுத்தடுத்த நிறைகள்ல. அடுத்ததுக்கு போவோம். இந்த அரங்கில் 24 நிறைகள் காணப்படுகின்றது. இங்குள்ள மொத்த ஆசனங்களின் எண்ணிக்கை 1060லும் அதிகம் என காண்க. 24 நிறைகள் இருக்கு அப்படின்னா இந்த விருத்தி இந்த முதல் 24 உறுப்புகளையும் கூட்டணும். நான் இதுல எழுதுறேன், அதை டிஸ்டர்ப் பண்ணல. 24 உறுப்புகளையும் கூட்டணும். 24 ஆசன நிறையிலும் உள்ள மொத்தம், மொத்தம் என்றாலே சம். அப்ப இதுல எந்த சூத்திரத்தை பயன்படுத்த போறோம்? டிஎன் சூத்திரமா எஸ்என் சூத்திரமா? எஸ்என் சூத்திரம். சரி, எஸ்என் சூத்திரத்துல எந்த சூத்திரம்? 24ஆம் உறுப்பு தெரிஞ்சா எனக்கு இலகுவா இருக்கும் இந்த சூத்திரத்தை பயன்படுத்துற. 24ஆம் உறுப்பை கண்டு பிரதிகிறதை விட பிரச்சனை இல்லை. இந்த சூத்திரத்தை பயன்படுத்தினா அந்த ரெண்டு வேலையும் ஒரே இடத்துல நடந்துடும். ஸோ இந்த இடத்துல நாங்கள் பயன்படுத்த போறது எஸ்என் சூத்திரம். இதுதான் புள்ளி கணக்கு. எஸ்என் சூத்திரத்தை பயன்படுத்தணுமா டிஎன் பயன்படுத்தணுமா, இப்படி பயன்படுத்தணும்ன்றதுதான் அறிவு, வேறு ஒன்றும் இல்லை. வினா இலக்கம் 4, எஸ்என் சமன் n by 2 2a plus n minus 1 into d. நான் சொல்ற மாதிரி எழுதினா உங்களுக்கு பாடமாக்குறது சும்மா இருக்கு, நீங்க வேற மாதிரியும் பயன்படுத்தலாம். எஸ் 24, 24 உறுப்புகள் தான் மொத்த கூட்டுத்தொகையை காண போறோம். அப்ப எண்ணுக்கு பதிலாக 24 கீழ் 2, 2 தர 10, n minus 1 நாங்க நேரடியா போட்டுறோம். n minus 1 23, 24 செய்ய 1 23 தர 3. ரைட், உள்ளுக்குள்ள ரெண்டு பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிற சுருக்கல். இப்ப பிராக்கெட் உடைக்கணும் இல்ல, சுருக்கலும் அதே நேரம் வெளியில வெட்டக்கூடியதா இருக்கு. வெட்ட முடியாட்டி வெட்டாதீங்க. அதாவது உதாரணத்துக்கு இது 25 உறுப்புகள் என்று வந்திருந்தா வெட்டி 12.5 என்று போடாது, அது உள்ளே இருந்து வர்றால் வெட்டுப்படும். தேவையில்லாம இலகுவா இருக்கிற கணக்கை கடினமாக்கிறாங்க. 12 உள்ளுக்குள்ள பெருக்கினா இது 20, அது 9 69, 12 தர உங்களுக்கு அந்த கூட்டல் முடிய போகுது, அதனால தான் பிராக்கெட் போடையில 89, 9 12 90, அங்கால 18 108, எட்டை போட்டு 10 மிச்சம், 96 10 106. ஆகவே 168 ஆசனங்கள் தேவை என்று இருக்கு. இங்க கேட்டது 160 விட கூட என காட்டுக. ஆகவே 168 ஆசனங்கள் என்பது 160 ஆசனங்களிலும் அதிகமானது, அதிகம் என காட்டுக. அவ்வளவுதான் இந்த கூற்று சொல்லி அது நீங்க தமிழ்லையும் சொல்றது நல்ல. ஆகவே 166 68 ஆசனங்கள் தேவை. ஆகவே அது 160 ஆசனங்களிலும் கூட குறியீடு காணும். போன வருடம் மட்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் அது கூற்று தொடர்பானது, கூற்று விவரிக்க வேண்டியும் இருந்தது, அதனாலே அது ரெண்டும் தேவைப்பட்டது. ரைட், ஓகே, நம்ம புள்ளி திட்டத்துக்கு வருவோம் பிள்ளைகள். 10 புள்ளியை நான் பிரிச்சு போடுறேன், கிட்டத்தட்ட தான் ஸ்கீம், அதனாடி நீங்க சண்டை பிடிக்க கூடாது. இதுல தனித்தனியே காண சொன்னது உண்மையா முறையே என்ற அந்த ஓர்டர் தான் வழக்கமானது. ஸோ நான் முறையேக்கு மார்க்ஸ் போடுறேன் ஒரு புள்ளி, அது பொதுவாகவே ஒரு புள்ளி, அதுக்கு மேல ஒன்றும் இல்லை. டிஎன் சூத்திரத்தை பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, விடைக்கு ஒரு புள்ளி, 2 புள்ளி. கட்டாயம் சூத்திரம் பிரதியீடு வேணும். சூத்திரம் இல்லாம செஞ்சிருந்தா தனி ஒரு புள்ளி வரும், அந்த சூத்திரத்துக்கான புள்ளி கட்டாகும். அதே மாதிரி இந்த சூத்திரத்தை பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி.
2 புள்ளி. இது அஞ்சாவது கேள்வி புள்ளி 4 போட்டுட்டேன்னா ரைட். பிறகு இந்த சூத்திரத்துல பிரதி இடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, அது 20ஆம் நிறை அப்படின்றதுக்கு ஒரு புள்ளி வரும். ஆனா இங்க 2 புள்ளி தான் கொடுக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா அடுத்த கேள்வி ஒப்பிட வேண்டி இல்லாம இருக்கு. அதுக்காண்டி 168 பிரதியிடலுக்கு சூத்திரத்துக்கும் புள்ளி போடுங்க. ஒரு சந்தர்ப்பத்துல சூத்திரத்துக்கு புள்ளி வரும். சூத்திரத்துல பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, 2 புள்ளி. ஒப்பிட்டு இந்த கூற்றை சொல்றதுக்கு ஒரு புள்ளி. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை வந்து